வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா ஒரு நல்ல ரெசிபியோடு வந்திருக்கேன். அது என்னென்னா பாசி பயிர் வச்சு ஒரு கொழுக்கட்டை வைக்க போகிறேன். அது எப்படி செய்யலாங்கிறத கிச்சனுக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இப்போது பாசிப்பயிறு கொழுக்கட்டை செய்யறதுக்கு என்ன பொருளுங்கிறத பார்ப்போம். ஒரு முந்நூறு கிராம் பச்சரிசி மாவு, வறுத்த மாவு, ஒரு கப்பு பாசிப்பயிறு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். குக்கரில் அவிய விடணும். முந்திரி பருப்பு கொஞ்சம், ரெண்டு ஏலக்காய் அதில் இருக்குது. ஒரு கப்பு தேங்காய், கால் கிலோ மண்டை வெல்லம். இப்போ எப்படி பண்ண தேவையான அளவு உப்பு. இப்போ எப்படி செய்யணுங்கிறத காட்டுங்க. பாசி பயிரை ஒரு ரெண்டு விசில் வச்சு அவிக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சோல உப்பு, அப்போ தான் இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ பாசி பயிரை அவிச்சிட்டு வந்து காட்டுறேன். ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி மண்டை வெல்லத்தை பாகு காய்க்க பா பாகு பதம் வர வேண்டாம், கரைஞ்சால் போதும். அரை கப்பு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன், கொதிச்சிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், இந்த அளவு சிறுபயிர் நல்லா வெந்துருச்சு. இப்படி தான் வேகணும். மாவில் அதை போடுறேன். ஓ சிறுபயிர் போட்டாச்சு. இப்போ தேங்காய் போட்டிருக்கேன். ரெண்டு ஏலக்காயை நல்லா பிச்சு போட்டிருக்கேன். முந்திரி பருப்பு கொஞ்சம் போடுதேன். இப்போ அந்த பாகு காய்ச்சி வச்சுருக்க இந்த மண்டை வெல்லத்தை ஊற்றுதேன். இப்போ இப்படி நல்லா கிண்டி கொடுக்கணும். எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வரணும். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு எடுத்து நம்ம இப்படி கொழுக்கட்டை மாதிரி இட்லி சட்டி வச்சு தண்ணி ஊற்றி தட்டு போட்டிருக்கேன். ஆகி வந்துட்டு இப்போ அதில் வைக்க கொழுக்கட்டையை பிடிச்சி பிடிச்சி அதில் வைப்போம். கொழுக்கட்டை நல்லா வெந்துட்டு இப்போ எடுக்க போகிறேன். பாசிப்பயிறு கொழுக்கட்டை ரெடி. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள் மக்களே. இப்போ பாசிப்பயிறு கொழுக்கட்டை அம்மா ரெடி பண்ணிட்டேன். எப்படி இருக்குங்கிறத செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு அம்மா சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.